கன்னியாகுமரி மாவட்டம் மயிலோடு பகுதியில் நாம் தமிழர் கட்சி பிரமுகர் சேவியர் குமார் அடித்து கொலை செய்யப்பட்ட வழக்கில் தலைமறைவாக இருந்த பாதிரியார் ராபின்சன் திருச்செந்தூர் நீதிமன்றத்தில் சரணடைந்தார். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ரமேஷ்குமாரிடம் கேட்கலாம். ரமேஷ்குமார், தகவல்கள்.
சரவணன், கன்னியாகுமரி மாவட்டத்தில் கடந்த சனிக்கிழமை அன்று மதியம் மயிலோடு புனித மெச்சுவல் அதிதூதர் ஆலய பங்கு பணியாளர் இல்லத்தில் வைத்து அரசு போக்குவரத்து கழக ஊழியரும் அதே போன்று நாம் தமிழர் கட்சி பிரமுகருமான சேவியர் குமார் அடித்து படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் என்பது மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தின. இந்த ஈடுபட்ட பங்கு பணியாளர் ராபின்சன், மற்றொரு பணியாளர் பெனடிக், அதே போன்று திமுக பிரமுகர் ரமேஷ் பாபு உள்ளிட்ட 15 பேர் மீது வழக்கு பதிவு செய்து தொடர்ச்சியாக 5 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு தீவிரமாக தேடி வந்தனர். இந்த நிலையில் நேற்றைய தினம் பங்கு நிர்வாகத்தில் இருந்த 2 பேரை போலீசார் கைது செய்தனர். மேலும் 13 பேரை தீவிரமாக இந்த 5 தனிப்படை போலீசாரும் தேடி வரும் நிலையில் தற்பொழுது முக்கிய குற்றவாளியாக கருதப்படும் அந்த பங்கு பணியாளர் ராபின்சன் திருச்செந்தூர் நீதிமன்றத்தில் ஆஜராகியிருக்கிறார். தொடர்ச்சியாக பல பகுதிகளில் இவர்களை தேடி வந்த நிலையிலும் தலைமறைவாக இருந்த நிலையில் தற்பொழுது திருச்செந்தூர் நீதிமன்ற குற்றவியல் நீதிமன்றத்தின் நீதிபதி வரதராஜன் முன்னிலையில் அவர் சரணடைந்திருக்கும் இந்த நிலையில் அவர் 15 நாட்கள் நீதிமன்ற காவலில் இருக்க உத்தரவு என்பது பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றன. இதனைத் தொடர்ந்து அவர் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். இந்த நிகழ்வை பொறுத்த அளவில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இன்றைய தினம் 5 நாட்கள் ஆகியும் அவர்கள் குற்றவாளிகளை ஒருபுறம் முழுமையாக பிடிக்கப்படாத நிலையில் உறவினர்கள் அந்த உயிரிழந்த சேவியர் குமாரின் உடலை பெறவில்லை. பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ச்சியாக 5 நாட்களாக போராட்டம் நடத்தி வரும் நிலையிலும் அவர்கள் ஒரு ஒத்துழைப்பு என்பது மாவட்ட நிர்வாகமும் சரிதான், அதே போன்று அந்த பங்கு நிர்வாகமும் சரியாக கொடுக்காதனால் அவர்கள் அந்த பேச்சுவார்த்தையில் தோல்வி அடைந்து வருகின்றனர். இதனால் அவர்கள் இன்றைய தினம் 5வது நாட்களாக உடலை பெற்றுக் கொள்ளாமல் அவர்கள் ஒருபுறம் போராட்டம் என்பது நடத்தி வரும் நிலையில், மறுபுறம் போலீசார் இந்த தலைமறைவாக இருக்கும் 13 பேரை தேடி வந்த நிலையில் இரண்டாவது குற்றவாளியான பங்கு பணியாளர் ராபின்சன் தற்பொழுது திருச்செந்தூர் நீதிமன்றத்தில் சரணடைந்திருக்கிறார். சரவணன்.
தங்களது தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.